வணக்கம். மரிய நிவாஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை பொழிச்சலூர் பஜனை கோவில் தெருவில் இயங்கி வரும் மரிய நிவாஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவின் பள்ளியின் தலைவர் ஜே ரங்கநாதன், பள்ளியின் தாளாளர் ஆர் பத்மினி, துணைத் தலைவர் கே ஆர் ராகவேந்திரன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக டி ஃபோர் பம்மல் சங்கர் நகர் காவல் நிலையத்தின் சட்டம் ஒழுங்கு உதவி காவல் ஆய்வாளர் டி பி கௌதமி ஆகியோரை பள்ளியின் தலைமை ஆசிரியர் வி விஜயகுமாரி அவர்கள், உதவி தலைமை ஆசிரியர் சி தனசேகரன் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் அணிவகுத்து வரவேற்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் சி தனசேகரன் வரவேற்று பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை பற்றி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைவர், தாளாளர், துணைத் தலைவர் ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி தமிழ்தாய் வாழ்த்துடன் பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சி ஆரம்பம் செய்யப்பட்டது. பள்ளியில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் பள்ளியின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினர் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறப்பு பரிசுகளை தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி கௌரவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் பயிலும் சிறுவர் சிறுமியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. தலைவர், தாளாளர், துணைத் தலைவர், சிறப்பு விருந்தினர் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்களும் கண்டு ரசித்தார்கள். முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டி ஃபோர் பம்மல் சங்கர் நகர் சட்டம் ஒழுங்கு உதவி காவல் ஆய்வாளர் டி பி கௌதமி அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நிர்வாகம் சார்பில் நினைவு பரிசும் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவினை சிறப்பித்த அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்து தேசிய கீதம் பாடல் பாடி இந்த நிகழ்ச்சியை இனிதாய் நிறைவு செய்தார்கள்.
C'est comme si, c'est comme ça.
Few weeks to, to go. Country people much awaited day come. Children are going to the palace. Scene four. The characters are the king, all the children and the minister. Now the minister goes and sees all the children's plan.